இந்த தினத்தில் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட சொல்லுகிற வார்த்தை, நான் உன்னை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவேன். அவ்வண்ணமாக தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை தேவன் என்னோடு கூட சொல்லியிருக்கிறார் என்று நீ விசுவாசித்து ஏற்றெடுப்பாயானால் தேவனாகிய கர்த்தர் வாக்குத்தத்தத்தை நம்முடைய வாழ்க்கையிலே அவர் நிறைவேற்றி தருவார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ராம் முழுவதும் கடலிலே வலை வீசியும் ஒரு மீனும் அகப்படாதபடிக்கு பாரத்தோடு கூட சீசர்கள் சுதரம் கடலிலே சுதரம் விட்டு படகிலே வந்து கொண்டிருக்கிறவர்களே, நாலாம் ஜாமத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சோத்திரன் சீசரிடத்திலே கேட்கிறார், ஏதாவது உங்களிடத்தில் அகப்பட்டதா என்று கேட்ட வேளையிலே சீசர் எல்லாரும் சொல்லுகிற வார்த்தை, ராம் முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டோம், ஒன்று கூட அகப்படவில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிற வேளையிலே இயேசு சொன்னார், வலையை எடுத்து வலதுபுறமாய் நீங்கள் ஆழத்தில் போடுங்கள் என்று சொன்ன பொழுது, அனுபவம் நிறைந்த சுத்திரம் மீன் பிடிக்கிற தொழிலை கற்றவர்களாக இருந்த சீசர்களாக இருந்தாலும் இயேசு சொன்ன வார்த்தையை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஏற்றுக்கொண்டு வலையை எடுத்து வலதுபுறமாய் எடுத்து ஆழத்திலே போட்ட பொழுது சுத்திரம் வலைகள் கிழியத்தக்கதாக, கிழிந்து போகத்தக்கதாக பெரிய மீன்கள் வந்து சிக்கினது. ஆனால் வலைகள் கிழியவில்லை. அவர்கள் இழுத்து எடுத்தார்கள். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி மூன்று மீன்களை பிடிக்கத்தக்கதான பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். எதனால் என்று பார்க்கும் பொழுது தேவனாகிய கர்த்தர் சொன்ன வார்த்தையை அவர்கள் விசுவாசித்து ஏற்றுக் கொடுத்து அதன்படி செய்தார்கள். அல்லேலூயா. இரண்டாவதாக இவ்வண்ணமாகவே தேவனாகிய கர்த்தர் சொன்ன வார்த்தையை அன் விசுவாசித்து ஆபிரகாம் ஏற்றுக்கொண்டபடினாலே தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்து அவர் பெருக பண்ணினார். அல்லேலூயா. இரண்டாவதாக ரோமர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
ஆபிரகாம் கிரியைகளினாலே
ஆபிரகாம் கிரியைகளினாலே
நீதிமானாக்கப்பட்டது பட்டதினால்
நீதிமான் ஆக்கப்பட்டதினால்
மேன்மை பாரா மேன்மை பாராட்ட அவனுக்கு ஏதுவுண்டு. ஆகிலும் தேவனுக்கு முன்பாக மேன்மை பாராட்ட எதுவும் இல்லை.
அல்லேலூயா. எபிரேயர் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிப்போம்.
இவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்தான்.
எல்லாவற்றிலும் தசம பாகம் கொடுத்தான்.
அவனுடைய முற்பேரனாகிய மெல்கிசேதேக்கு என்ப என்பதற்கு நீதியின் ராஜா என்றும், பின்பு சாலொமோன் ராஜா என்பதற்கு சமாதானத்தின் ராஜா என்றும் அர்த்தமாம்.
Praise the Lord. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். பாருங்க, இரண்டாவது ஆபிரகாமிடத்தில் காணப்பட்ட இரண்டாவது காரியம் கிரியைகள் தேவனுக்கு பிரியமாய் காணப்பட்டது. அவன் கரத்தின் கிரியைகள் எப்படி இருந்தது? தேவனுக்கு பிரியமாய் இருந்தது. அங்கே சொல்லப்படுகிற எபிரேயர் புஸ்தகத்தில் வாசிக்கும் பொழுது எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு என்ன செய்தான்? தசம பாகத்தை கர்த்தர் கொடுத்தான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஏதோ சம்பளத்துல மாத்திரம் வருமானத்துல மாத்திரம் பத்துல ஒன்று அல்ல. நிலத்தின் மரங்கள் மாட்டு ஜீவன்கள், மிருக ஜீவன்கள், பறவை பிராணிகள், இவைகள் எல்லாவற்றையும் அவன் கர்த்தருக்காக தசமபாகத்தை கொடுத்தான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அவன் கொடுக்கிற விதத்துல கிரியையில அவன் தேவனுக்கு முன்பாக பிரியமுள்ளவனாய் காணப்பட்டபடினால் ஆபிரகாமை தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக பண்ணினார். ஒரு அல்லேலூயா சொல்லலாமே.